அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு இனிமையான வீடியோவில் உங்களை சந்திக்க நினைத்து மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வீடியோக்குள்ளே நுழையக்கு முன்னே ஒரு சின்ன விடயத்தை உங்களுக்கு சொல்லிக்கொண்டு அந்த வீடியோக்குள்ளே போகும். அதாவது இன்றைக்கு பிரான்ஸில் உள்ள ஒரு அருமையான பாடகர், அவர் வந்து அந்த பாடலை மாற்றி பாடுவதில் சிறந்தவர். பல பாடல்கள் அப்படி பாடியிருக்கிறார். இன்றைக்கு ஒரு பாடலை பார்த்தேன். எங்கே வேலை உண்டோ, எங்கே விசா உண்டோ, அங்கே எனக்கோர் இடம் வேண்டும் என்ற ஒரு பாடலை சிறப்பாக பாடியிருந்தார். உண்மை பார்க்க அருமையாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி அவற்றை பாட்டுக்கு இயங்க வேலையும் விசாவும் உங்களுக்கு உண்டு. ஆம், வேலைக்கு ஆட்கள் தேவை. இந்த வீடியோவில் கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி அவரோட கதைச்சு கொள்ளலாம். அதாவது Greggs என்ற கடை, அதாவது யூகே பொறுத்தவரை எல்லா இடம் அந்த கடை இருக்குது, கூடுதல் ஆட்களுக்கு தெரியும். ஸோ அந்த கடையெல்லாம் வேலை. அந்த கடையில் உங்களுக்கு வேலை செய்ய விருப்பமெண்டா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு விசா இருக்குது, ஆனால் தொடர்ந்து விசா கிடைக்க வாய்ப்பில்லை என்றால் அதற்கும் தாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். தங்களிடம் வீட்டு வசதியும் இருக்குது, நீங்கள் குடும்பமாக கூட அங்கே வந்திருந்து வேலை செய்யலாம் என்று பல விடயத்தை எனக்கு சொல்லி இந்த வீடியோவையும் போட சொன்னார் அந்த முதலாளி. ஸோ இனி அந்த முதலாளிக்கு நீங்கள் விசுவாசமாக இருந்து உங்கள்ட பூர்த்தியையும் தீர்த்து கொண்டு முதலாளின்ற பிஸ்னஸையும் டெவலப் பண்ணி கொடுத்தீங்களா இருந்தால் உங்களுக்கு அந்த வாழ்க்கை நிச்சயமாக உண்டு. அதே மாதிரி முதலாளிக்கும் அவருக்கும் ஒரு வாழ்க்கை உண்டு. ஸோ முடிஞ்சளவு வேலைக்கு விரும்பினாக்கள் இந்த ஃபோனுக்கு கால் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி எனக்கு இந்த வேலை தேவையில்லை, நான் ஏற்கனவே ஒரு வேலையில் இருக்கிறேன்டா, வேலை தேடி அலையும் மக்களுக்காக இந்த வீடியோவை சேவ் பண்ணுங்க. தயவுசெய்து அவற்றை கட்டுப்பாடின் கீழ் நீங்கள் கதையுங்க. அதாவது அவர் சொன்னது என்னென்னா, அநேகமாக யூகேல உள்ளவர்கள் மட்டும் கால் பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே நான் ஜெர்மனில் ஒரு ஆள் இந்த வீடியோ போட்டு நான் வேலைக்காக தேவை என்று வெளிநாட்டிலேருந்தெல்லாம் பலர் ஃபோன் பண்ணி கதைக்கிறார்கள். நான் என்ன செய்கிறேன், ஃபோனை தூக்கி எறிய வேண்டாம் மாதிரிலாம் கேட்டார். ஸோ அப்படி செய்யாதீங்க. வேலை முக்கியமான ஆட்கள் மட்டும் ஃபோன் பண்ணுங்க. வேலை தேவையில்லாத ஆட்கள் சும்மா விடுப்பு கேட்க ஃபோன் பண்ணாங்க. மன்னிக்கணும் உதயன்னு சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும். ஒரு டைமும் பொன்னானது. நாங்கள் டெலிவரி அடித்து கதைக்கிற நிற்கிறத சில பேருக்கு அவை பிஸியான நேரத்தில் நாங்கள் எங்கண்ட க எங்கண்ட எங்களுக்கு வேலை இல்லாமல் சும்மா இருக்கலாம். ஆனால் அவர்கள் பிஸியாக இருக்க ஆட்களாக இருக்கலாம். ஸோ அதனால் தயவு செய்து வேலை தேவையான ஆட்கள் மட்டும் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.